அதானிக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருப்பதாக பல்வேறு கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆனால் திமுகவை சேர்ந்தவர்கள் யாரும் இந்த குற்றச்சாட்டுக்கு முறையாக பதில் கொடுக்காமல் உள்ளதாக கூறப்படுகிறது. நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது தொடர்பாக பேசுகையில் பாமக தலைவர் ராமதாஸ் குறித்து பேசியது தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. பாமகவினர் இதனை கண்டித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பிரதமர் Modi மீது குற்றச்சாட்டு வைக்க பாமக தயாரா என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதானியின் கிரீன் எனர்ஜி நிறுவனம் ஒன்றிய அரசு நிறுவனமான SECI சூரிய ஒளி மின் திட்ட ஒப்பந்தத்தை பெறுவதற்காக இந்திய மின்வாரிய அதிகாரிகளுக்கு $250 மில்லியன் சுமார் 2100 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததை மறைத்து அமெரிக்க நிறுவனங்களிடம் இருந்து 20,000 கோடி முதலீடு பெற்றுள்ளது. இந்த ஊழல் குற்றச்சாட்டில் அதானி உள்பட 7 பேருக்கு நியூயார்க் நீதிமன்றம் நவம்பர் 21ஆம் தேதி அன்று பிடிவாரண்ட் பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கில் அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி மற்றும் அவரது மருமகனும் அதானியின் கிரீன் எனர்ஜி நிறுவனம் நிர்வாக இயக்குநருமான சாகர் அதானி ஆகியோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்மன் கிடைத்த 21 நாட்களுக்கு அவர்கள் மீதான குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க வேண்டும். இல்லையென்றால் சிவில் நடைமுறை சட்ட விதி 12 படி புகார் மீதான தீர்ப்பு அதானி குழுமத்திற்கு எதிராக அமையும் என்றும் அமெரிக்க நீதிமன்றம் அனுப்பிய சம்மனில் கூறப்பட்டுள்ளது. ஹிண்டன்பர்க் அறிக்கை முதல் சூரிய ஒளி மின்திட்ட ஒப்பந்த ஊழல் மீதான நியூயார்க் நீதிமன்ற வழக்கு வரை அதானி குழுமம் செய்த அனைத்து முறைகேடுகளும் இந்திய பொருளாதாரத்தில் விபரீதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு விசாரணை குழுவுக்கு நரேந்திர Modi அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நாடு முழுவதும் வலுத்து வருகிறது. தலைமை அமைச்சர் நரேந்திர Modi முதன் முதலில் ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற போது அவர் பயணித்த விமானத்திலேயே கௌதம் அதானியை உடன் அழைத்துச் சென்றார். அது மட்டுமின்றி அதானி நிறுவனத்திற்கு 6,200 கோடி கடன் கொடுப்பதற்கு பாரத ஸ்டேட் வங்கிக்கு உத்தரவிட்டு ஏற்பாடு செய்தார் என்பதெல்லாம் நாடறிந்த உண்மைகள். எனவே இந்த பிரச்சனையில் தலைமை அமைச்சர் நரேந்திர Modi தான் குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த சூழலில் அதானி குழுமத்திற்கு நெருக்கமான பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை தொடுக்க வேண்டிய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வதந்திகளை செய்தியாக்கும் நோக்கத்தில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மீது குற்றம் சாட்டி அறிக்கை விடுத்தார். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தலைமை அமைச்சர் மீது ஏன் குற்றச்சாட்டு முன்வைக்கவில்லை? எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்கு அமலாக்கத்துறை உள்ளிட்ட அமைப்புகளை பயன்படுத்தும் ஒன்றிய அரசு அதானி மீதான குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையே. ஏன் இது குறித்து பாமக வலியுறுத்தவில்லை? திமுக மீதும் தமிழக அரசு மீதும் புழுதி வாரி தூற்றும் நோக்கத்தோடும் அறிக்கை கொடுத்தார். அது குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சரை கடுமையாக விமர்சித்தும் அறிக்கை தந்திருக்கிறார். பொறுப்பற்ற பொய் வதந்திகளுக்கு எல்லாம் முதலமைச்சர் பதில் கூற வேண்டிய அவசியமில்லை. அதனால் தான் முதலமைச்சர் அவர்கள் சரியான பதிலை ஒரு வரியில் சொல்லிவிட்டார். இந்த பிரச்சனையில் தலைமை அமைச்சர் நரேந்திர Modi அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க பாமக தயாரா?
பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு பிரச்சனையை திசை திருப்ப பாமக தலைவர் முயற்சிக்கிறார். ஆனால் அந்த முயற்சியெல்லாம் பயனற்று போகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என வைகோ கூறியுள்ளார். முன்னதாக நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ, இந்தியாவில் மின் கொள்முதல் ஒப்பந்தம் பெற அதிகாரிகளுக்கு ரூபாய் 2200 கோடி கொடுத்ததாக அதானி குழுமம் மீதும் நியூயார்க் நீதிமன்றத்தில் லஞ்ச வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக குறிப்பிட்டார். சில நாட்களுக்கு பிறகு இந்த லஞ்ச வழக்கில் அதானி குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான கௌதம் அதானி மற்றும் அவரது மருமகனும் அதானி கிரீன் நிர்வாக இயக்குநருமான சாகர் அதானி ஆகியோருக்கு இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியம் சம்மன் அனுப்பியுள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். இந்த சம்மன் அனுப்பப்பட்ட 21 நாட்களுக்குள் சிவில் நடைமுறையின் கூட்டாட்சி விதிகள் 12 கீழ் நவம்பர் 21ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என்றும், பதிலளிக்க தவறினால் புகாரின் மீதான தீர்ப்பு அதானி குழுமத்திற்கு எதிராக அமையும் என்றும் குறிப்பிட்ட வைகோ, லஞ்சம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட அதானி குழுமத்திற்கு எதிரான சட்ட நடவடிக்கையை இந்த சம்மன் தொடங்குகிறது என்றும் தெரிவித்திருக்கிறது என கூறியுள்ளார். தொடர்ந்து இந்திய அரசுக்கு சொந்தமான சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடன் மின்சாரம் மற்றும் சூரிய சக்தி உற்பத்திக்கான கொள்முதல் ஒப்பந்தங்களை பெற ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் சில மாநிலங்களில் உள்ள அதிகாரிகளுக்கு 265 மில்லியன் டாலர்கள் லஞ்சமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஹிண்டன்பர்க் அறிக்கை முதல் எரிசக்தி நிறுவனம் மீதான அமெரிக்கா நீதிமன்ற வழக்கு வரை அதானி குழுமம் செய்த அனைத்து முறைகேடுகளும் இந்தியாவின் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த முக்கியமான பிரச்சனையை நாடாளுமன்றம் விவாதிக்க வேண்டும். நிதியமைச்சர் இது குறித்து விரிவான அறிக்கையை நாடாளுமன்றத்தில் வெளியிட வேண்டும் என்றும் வைகோ வலியுறுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.